வருடத்தில் ஒரு நாள் மருத்துவர் தேவைப்படலாம், வாழ்விலே ஒரு நாள் வக்கீல் தேவைப்படலாம். ஆனால் வாழும் வாழ்க்கையில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளை உணவையும் நீங்கள் உண்ண உங்களுக்கு தேவைப்படுபவர் உழவன். பெரிய நஷ்டம் வரும் என தெரிந்தும் பொண்டாட்டி தாலியை அடகு வைத்து மானியத்தை நம்பாது மண்ணை நம்பி தொழில் செய்யும் ஒரே மனிதன் உழவன். 5000 கோடி கடன் வாங்கிய கடன்காரன்கள் சொகுசு விமானத்தில் சுற்றி திரிகிற போது கேவலம் டிராக்டருக்காக வாங்கிய 50,000 ரூபாய் கடனை கட்ட முடியாமல் செத்துப்போன கவரிமான் உழவன். அது ஏதோ கோழைத்தனத்தால் அல்ல, சொன்ன சொல்லை காக்க முடியாமல் போன வருத்தத்தில் உயிரை விட்டு பிரிகிறான் தமிழ் மண்ணின் உழவன். 1 கிலோ அரிசியை நாம் கடையில் வாங்க வேண்டும் என்று சொன்னால் 2 கிலோ நெல்லை இயந்திரத்தில் கொட்டினால்தான் அது 1 கிலோ அரிசியாக உருமாறும். 1 கிலோ அரிசி 60 ரூபாய். அப்படி என்றால் 2 கிலோ நெல்லை விவசாயியிடம் இருந்து என்ன விலைக்கு வாங்க வேண்டும்? எந்த விலைக்கு வாங்க வேண்டுமோ அதை விட பல மடங்கு குறைந்த விலைக்குத்தான் வாங்குகிறார்கள் வியாபாரிகளும் அரசாங்கமும். ஒரு பொருளை உற்பத்தி செய்யும் விவசாயி என்னும் உற்பத்தியாளனும் அதனால் லாபமடையவில்லை. அதை வாங்கி உண்ணும் கடைசி நுகர்வோரான பொதுமக்களும் அதனால் லாபமடையவில்லை. அப்படியானால் எங்கே செல்கிறது பணம்? என் தாயும் தந்தையும் என்னை பெற்றெடுத்த போது வெறும் 3 கிலோ எடையுள்ள சிறிய உருவமாக தான் என்னை பெற்றெடுத்தார்கள். இன்று இவ்வளவு பெரிதாய் அழகாய் நிமிர்ந்து நிற்கிறேனே, நான் யார்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் நான் உண்ட உணவுதான் எனது ரத்தமாய் நாடியாய் நரம்பாய் சதையாய் ஆற்றலாய் மாறி இன்று நானாக மாறி உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கிறது. நம்மையெல்லாம் ஆளாக்கி அழகு பார்க்கும் இரண்டாம் தாய் இந்த உழவன். கிறிஸ்துமஸ் கிறிஸ்தவர்களின் பண்டிகை, ரம்ஜான் இஸ்லாமியர்களுக்கு, தீபாவளி இந்துக்களின் பண்டிகை. ஆனால் உலகில் உணவு உண்ணும் ஒவ்வொருவரும் போற்றி புகழ்ந்து கொண்டாட வேண்டிய ஒரே பண்டிகை உழவர் திருநாள் பொங்கல்.